அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற டீன்ஸ் படத்தோட விமர்சனம். டீன்ஸ் டீன்ஸ்னா வேற ஒன்றும் இல்லைங்க, டீனேஜ். அதை தான் வந்து பார்த்திபன் வந்து டீன்ஸ் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் ஆர் பார்த்திபன் அவர் வந்து ஒரு ஸ்டைலாக ஷார்ட் ஃபார்மில் டீன்ஸ் அப்படின்னு ஒரு படமாக்கி இருக்கிறாரு. இந்த படத்தில் பார்த்திபன் இருக்காரு. பார்த்திபனோட ஒரு பதிமூணு பசங்க, ஒரு அஞ்சாறு பெண்கள், நான்கு ஐந்து ஆண்கள், மொத்தமாக பதிமூணு பேர் ஆண் பசங்க. ஸ்கூலில் ஹையர் செகண்டரியோ ஹெச்எஸ்சியோ படிக்கிற பசங்க. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போகல. எல்லாரும் ஒரு நாள் கிளாஸை கட் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான ப்ரைவேட் ஸ்கூலு, வீட்டிலேருந்து சைக்கிளில் போகிறாங்க. மெட்ராஸில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அங்கே ஒரு நாள் கிளாஸை கட் பண்ணிட்டு அப்பா அம்மா இவங்களோட தொந்தரவு, எங்கள் அப்பா அப்படி தான் மார்க் எத்தனைன்னு கேட்குறாரு. அவர் டென்த்தில் முப்பத்தெட்டு மார்க் தான் எடுத்தார், நான் நாற்பத்தெட்டுங்கிறேன், அது பிடிக்கலங்க பண்ணுறாரு. ஐயோ எங்கள் அம்மாவாவது பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் எங்கள் அப்பா அப்படின்ட்டு அந்த பிள்ளைங்க விளையாட்டாக அப்படியே பேசிகிட்டு இருக்குது. நம்மளாம் ஏன் ஒரு டூர் அடிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ளார பேசுகிறாங்க. கிளாஸை கட் அடிச்சுட்டு, அதுவும் வகுப்பில் ஆசிரியர் பாடம் எடுத்துகிட்டு இருக்கப்போ, அதுவும் அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா ஃபோனை புக்குக்குள்ளார வச்சு அவங்க உட்பிக்கிட்டேயோ பெஸ்டிக்கிட்டேயோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஒருத்தராக வாஷ்ரூம் போயிட்டு வரோம், வாஷ்ரூம் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு கிளாஸ்லேருந்து வாஷ் அவுட் ஆகுறாங்க, கிளம்புறாங்க, சுவரேறி குதிக்கிறாங்க, போகிறாங்க. போகிறவங்க பாட்டி வீட்டுக்கு போய் சேரலைங்க. என்னன்னா வழியில் பஸ் ரிப்பேர், வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஈசிஆரில் இருக்குது அவங்க பாட்டி வீடு. வர்றப்பயே பாட்டி கேட்குறாங்க, என்ன யாரும் அதில் எல்லாரும் நான்வெஜ் தானே, யாரும் விராமின் சாப்பிடாத பிராமின் யாரும் இல்லைல்ல அந்த குரூப்பில் அப்படின்னு பாட்டி கேட்குது. பசுமாட்டுக்கிட்ட பால் கறந்துக்கிட்டு இந்த பசங்க அந்த வீட்டை நோக்கி போகிறாங்க. இதுக்கு முன்னாடியே கிராமத்தை பற்றி கிராமத்தில் இருக்க பாட்டி மற்றவங்கெல்லாம் சொல்லி பல விஷயங்களை அந்த பொண்ணு இந்த பசங்களுக்கு சொல்லி வச்சிருக்குது. அதில் குறிப்பாக பேய், அந்த பேய் ஓட்டுற பெண்மணி, இந்த ஆவி, அமானுஷ்ய சக்திகள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ பஸ்ஸு பாதி வழியில் ஒரு மறியலில் நின்னதுனால இவங்கெல்லாம் இறங்கி பஸ்ஸை விட்டு குறுக்கு வழியில் இப்படி போனால் போயிடலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ஸ்கூலில் ஒரே கலவரம், எல்லாரோட பேரண்ட்ஸும் வந்து இது ஒரு பக்கம், இந்த பக்கம் போன பிள்ளைங்க வழியில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி அதில் மாட்டிக்கிறாங்க. என்ன இந்த படத்தில் ஒரு பியூட்டி, பார்த்திபன் இந்த கதையை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சேன் அப்படின்னு சொன்னார். என்னன்னா சில குறிப்பிட்ட நாளில் ஒரே நேர்கோட்டில் ஏழு பிளானட்ஸ், அதாவது சூரியன், சந்திரன் இதெல்லாம் ஒரே வரிசையில் இருக்கும். நீங்கள் பூமியிலேருந்து பார்த்தா தெரியும். அப்படி ஒரு நாள் தான் இந்த படத்தில் ஒரு நாளாக வருது. இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கிற இன்றைய வெள்ளிக்கிழமையும் அந்த நாள்னு சொன்னார். முடிஞ்சால் நீங்கள் வானத்தை பாருங்க, ஏழு பிளானெட்டும் ஒன்றா இருக்குதாங்கிறது தெரியும். கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸ்டாரை விட இதை விடலாம், சந்திரன்லேருந்து தொடர்ந்து. ஸோ அதை சொன்னார். அப்படி ஒரு கிரக அமைப்புல ஒரு ஏர்சிப் வந்து அந்த ஏரியாவில் இறங்குனதுனால அதை பத்தி ஆராய்ச்சியில் இருக்கிறார் பார்த்திபன். அவர் பார்க்குறாரு, இந்த பசங்க அந்த காட்டுக்குள்ளார மாட்டிக்கிறாங்க, அங்கே ஆடு மாடு காக்கைகள் எல்லாம் இவங்களை சூழ்ந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. இதெல்லாம் அந்த அமானுஷ்ய சக்தி பேய் பிசாசாலன்னு நமக்கு தோணுனாலும் பார்த்திபன் உள்ள புகுந்து இல்லை இல்லை இதெல்லாம் அந்த ஏர்ச்சிப்பாலையும் அதில் வந்து ஏலியன்னாலையும் தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறப்போ இந்த பசங்களோட வந்து ஒரு ரெண்டு மூணு பசங்களும் காணாம போறாங்க. அவங்க என்ன ஆனாங்க, அவங்கள பார்த்திபனோ இல்லை வேற யாருமாவது மீட்டு திரும்ப கொண்டு வந்தார்களா, அதுக்கு இந்த குரூப்ல வர்ற ஒரு பையன் எப்படி உதவியா இருக்கிறான், இவங்களால விரும்பப்படாத விலக்கி வைக்கப்படுற ஒரு பையன் எப்படி உறுதுணையா இருக்காங்கிறத ரொம்ப அழகா சொல்ல முயன்றிருக்கிறார் பார்த்திபன். அதுல முன்பாதி வரைக்கும் நமக்கு அழகா புரியுது. அதுவும் டீனேஜ் பசங்களை பார்க்குறப்போ நம்ம ஸ்கூல் டேஸ் நமக்கு ஞாபகம் வருது. பின்பாதியில இந்த ஏர்சிப், ஏலியன், ஏழு கோள்கள் இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இப்படிங்கிற இந்த கதை ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்திபனுக்கே புரியலன்னு அவரே படத்துல ஒரு டைலாக் சொல்றாரு. அங்கதாங்க நிக்கிறாரு பார்த்திபன். அந்த இடத்துல நமக்கு சிரிப்பு தாங்க முடியல. அந்த மாதிரி நமக்கும் கொஞ்சம் புரியாத புதிரா இருந்தாலும் அது கூட படத்துக்கு ப்ளஸ் தான். ஏன்னா இன்னொரு முறை இந்த படத்தை பார்க்கணுங்கிற ஆவலை அந்த இடம் நமக்கு தூண்டுது. ஏன்னா என்னதான் சொல்லியிருக்கிறாரு பார்த்திபன், இப்படி படம் எடுக்க மாட்டாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கதைக்குள்ளார ஒரு பெண் வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிருப்பாங்க. எங்க அப்பாவும் அம்மாவும் ஒன்று சேர்ந்தா தேவலாம் அப்படின்னு ஏங்கும். மற்ற பிள்ளைங்களாம் அப்பா அம்மா தொல்லைங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பெண் அம்மாவோட தான் இருக்கிறேன், என் அப்பாவும் எங்கள் அம்மா கூட இருந்தால் நல்லா இருக்கும், ஏதோ கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சுட்டாங்கிறப்போ இந்த கதை பார்த்திபன் மகளால் அந்த அந்த பொண்ணு இந்த படத்துல பங்களிப்பு செய்திருக்குது. நான் சொல்றேன், பாடல்லையோ தயாரிப்புலையோ அந்த கீர்த்தி அந்த பெண்ணு இவருக்கு சொன்ன கதை தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சேன்னாரு. அது ஸ்கூல் டேஸ்ல சொல்லியிருக்குமோ என்னவோ. ஆனா வந்து உண்மையா அழகான ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாரு. அதை காட்சிப்படுத்தினால சில இடங்கள்ல வழக்கம் போலவே நம்மளை படுத்தி இருக்கிறாரு. அதையும் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அதே நேரம் கிளைமாக்ஸ் டீன்ஸ் டூக்கும் அச்சாரம் விட்டு படம் முடியுது. இந்த ஏலியன்ஸ் அந்த ஏர்ச்சிப்போட போன பையன் என்னன்னா என்ன ஆகுறான், பார்த்திபன் இதுல என்னவா இருக்கிறாரு, இந்த பதிமூணு பசங்களும் திரும்ப வீட்டுக்கு வந்தாங்களா இல்லை ஒன்று ரெண்டு பேர் குறைந்து வந்தார்களா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இந்த கிளைமாக்ஸ்ல ஒரு பாட் பாட்டு வருங்க. பப்ளி பப்ளின்னா பப்ளி பப்ளின்னு ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கிறார், பிப்ளி பிப்ளி அப்படின்ட்டு பார்த்திபன். பிரமாதமா இருக்கு. டி இமானோட இசையை அங்கதான் நம்ம அனுபவிக்க முடியுது. அதை அனுபவிச்சு பார்த்திபனும் ஆடி இருக்கிறாரு. அந்த இடத்துல வனிதா விஜயகுமாரோட மகளும் பார்த்திபன்ட்ட வந்து சார் நான் உங்களை எப்படி கூப்பிடுறேன் சார் அப்படின்னு அந்த பாட்டில் கேட்பாங்க. உடனே இவர் சொல்லுவார், நீ கூ நீ எப்படி வேணாலும் கூப்பிடு, ஆனால் நீ கூப்பிடுற தூரத்தில் நான் இருக்க மாட்டேன், ஆனால் நான் கூப்பிட்டா தூரமாக இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு டயலாக்கு. அதை தொடர்ந்து வர்ற டயலாக்லாம் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடங்கள்லாம் பார்த்திபனோட அந்த குசும்பு இந்த படத்தை வந்து நம்மளை வந்து இன்னும் ஒன்றல்ல இரண்டு முறை கூட காண தூண்டி தூண்டுது. அதே மாதிரி பார்த்திபன்ட்ட ஒரு அம்மணி வந்து நீங்கள் சயின்டிஸ்டாக அந்த அணுவை வேணால் பிரி பிளக்கலாம், இந்த அணுவை உங்களை விட்டு பிளக்கவே பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற இடமாகட்டும். அது மாதிரி யோகி பாபு படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு. இன்ப மகாதேவி, இன்ப ஈ புள்ளி மா புள்ளி தேவி, அவ செத்து போயிட்டா அவளுக்கு மா மாலை போட்டுட்டு சுடுகாட்டில் இந்த பசங்க வர்றப்போ உள்ளே வருவார். அந்த சீன்லாம் வேற லெவலில் இருக்கும். அதை திருப்பி கொண்டு வந்து படத்தோட கிளைமாக்ஸோட இணைச்ச இடத்துலையும் பார்த்திபன் தனித்து தெரிகிறாரு. உண்மையாகவே பார்த்திபனுக்காகவும் இந்த பதிமூணு பிள்ளைகள், அவங்க பேரை மட்டும் சொல்லிடுறேன் நான், ஏன்னா புதுசாக நடிச்சிருக்கிறாங்க. ராதாகிருஷ்ணன் பார்த்திபனும் இந்த படத்தில் குழந்தைகளோட குழந்தையா சேர்ந்து நம்மளை குதூகலிக்க வைக்கிறாரு முன்பாதியிலையும் கிளைமாக்ஸ் கிட்டையும். அதே மாதிரி தீபேஸ்வரன் அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. frankinsten அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. கே எஸ் தீபன் அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. விஸ்ருதா சிவ், எல் ஏ ரிஷி ரத்னவேல், சைன்ஸ்டன், அதே மாதிரி asmitha Mahadevan, T Amrutha, Udaipriyan K, P Kiruthika, T John Bosco, நம்ம சினிமாவில் ஒரு பிரபல எடிட்டர் அவர் டான் பாஸ்கோ, அவரோட பையன் ஜான் பாஸ்கோ இதில் அவர் நடிச்சிருக்கிறாப்புல. அப்புறம் ரோஷன், பிரசிதா நசீர், இவங்களோட பார்த்திபன் மாதிரியே யோகி பாபுவும் வேற லெவல் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. படத்தை டீன்ஸ் பேர், ஆனால் டீனேஜ் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி ஃபிஃப்டி ஏஜ் கூட ரசித்து பார்க்க முடியுது. சில இடங்கள் நம்மளை சோறுடைய செஞ்சாலும் கொஞ்சமே கொஞ்சம் தூக்கத்தை வரவழைச்சாலும் பல இடங்கள் இந்த படத்தில் நம்மளை சீட்டோட நுனியில் வச்சு படத்தை ஸ்க்ரீனை விட்டு அகலாமல் பார்க்க வைக்கிது. அந்த விதத்தில் டீன்ஸ் பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருக்குது. டீன்ஸ் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஜீன்ஸ்னு சொல்லலாம். சங்கர் படமும் இதே நாளில் ரிலீஸ் ஆகிருக்குது, அதனால ஜீன்ஸ்ன்னு சொல்கிறேன். ஜாலியாக இருக்குது, என்டர்டெயினாக இருக்குது, பாருங்கள். இதில் அந்த சின்ன பசங்களுக்குள்ளார சில லவ்வு, சில குறும்பு குசும்பு இதெல்லாம் இருக்குது, அதுக்காகவே பார்க்கலாம். டீன்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.